இந்த வேட்பாளருக்கு போட்டு யாருங்க தென் சென்னை எப்ப வெளியவே வராத இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் போட்டியாளரா இல்லை மக்களுக்காக பணி செய்வதற்காக செய்திருக்கக்கூடிய பணியை தூக்கி எரிந்து விட்டு இங்கே வந்திருக்கக்கூடிய இவருக்கு போட்டியாளர் யாரும் இல்லை அதனால் தயவு செய்து இவர்களுடைய போட்டியாளரோடு அடைத்து விடாதே இவருக்கு போட்டியே சென்னை நகரத்தை வளரவிடாமல் யார் தடுத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களோடு அக்காக்கு போட்டி பொழுது வெள்ள வருது இல்லைங்களா அதோடு அக்காக்கு போட்டி சென்னை மக்களை ஏழைகள் இருக்கின்றார்கள் என்றா தொடர்ந்து ஏழைகளாகவே வச்சிருக்கிறாங்களா அவங்களோட அக்காக்கு போட்டி ஏகப்பட்ட அரசியல் தலைவர்கள் சதி செய்து பாரதிய ஜனதா கட்சி வளரவிடக் கூடாது நினைக்கின்றார்கள் என்றா அவர்களோட அக்காவுக்கு போட்டி ஆனால் அக்காவை தயவு செய்து மற்ற வேட்பாளர்களோடு நீங்கள் போட்டி போட வைத்து விடாதீர் அவருடைய இலக்கு பெரிது கனவு பெரிது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கு பெரிது கனவும் பெரிது தென் சென்னையை அடியோடு மாற்றுவதற்காக களமிறங்கியிருக்கிறார் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அரசு கொடுக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பொறுப்புகளுக்காக வரலீங்க முழுமையாக ஐந்து ஆண்டுகள் நீங்க கொடுத்து ஐந்து ஆண்டுகள் எத்தனை ஆண்டுகள் யாராருக்கும் நம்ம கொடுத்துட்டோம் ஐயா படித்தவர்கள் பண்பாளர் இருக்கிறீங்க ஐந்து ஆண்டு தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய வேட்பாளர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஐந்து ஆண்டுகள் மட்டும்தான் கேட்கிறார் அஞ்சு வருஷம் முழுமையாகதை மாற்றி காட்டுகின்றோம் முழுமையாக தென்சென்னையை பொறுத்தவரை மழை வந்தா எப்படி வெள்ளம் வெள்ள வந்துடும் பார்த்திடலாம் ஆயிரம் கோடி வேண்டும் அக்கா கொண்டு வர போகின்றார் மக்களுக்கு என்னென்ன அடிப்படை பிரச்சனை இருக்கு தீர்க்க போறாங்க அதனால் நீங்கள் நினைக்க வேண்டும் ஒரு அற்புதமான அடிக்கடி கிடைக்காத எப்பவாவது கிடைக்கக்கூடிய இது போன்ற ஒரு வேட்பாளர் இப்போ நமக்கு கிடைத்திருக்கின்றார் நம்மை நம்பி வந்திருக்கிறார் நம்பி வந்திருக்கின்றார் நம்பி வந்திருக்கின்றார் தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருந்தும் கூட நம்மை நம்பி தென்சென்னைக்கு வந்திருக்கின்றார்கள் வெற்றி வாய்ப்பை பார்த்தெல்லாம் வரலை அவர்களுக்கு தெரியும் எங்கே என்றாலும் கூட சேவை செய்கின்ற நோக்கத்துல வந்திருக்கிறான் அதனால் வெற்றி உறுதியாக இருந்தாலும் கூட இந்தியா திரும்பி பார்க்கும் அளவுக்கு அது வெற்றியாக இருக்க வேண்டும் இந்தியா திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு ஆளுநர் பதவியை விட்டுட்டு போனா எப்படிப்பட்ட மரியாதை மக்கள் கொடுத்து ஒரு சாமானிய பெண்மனைக்கு வாக்களிக்கின்ற உரத்த செய்தியை தென் சென்னையிலிருந்து நீங்கள் சொல்ல வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து அடுத்த இருபது நாட்கள் ஒரு ஒரு வீடும் ஏறி இறங்கி ஐம்பது வாக்குகளுங்க ஐம்பது வாக்கு ஐம்பது வாக்கு நான் உங்ககிட்ட சொன்னது ஒரு நாளைக்கு அஞ்சு வாக்கு சொன்னா இருபது நாள்ல நூறு வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடாதான் நீங்க மனசு வச்சீங்கன்னா சாதாரணமா ஐம்பது வாக்கு வரை போக முடியும் காலையில நான்கு மணி நேரம் சாயந்தரம் நான்கு மணி நேரம் கடமையா பண்ணுங்க ஐயா கடமையாக செய்யுங்கள் இந்திய நாட்டுக்காக பண்ணுங்க மோடி ஐயாவுக்காக பண்ணுங்க ஐயா பெரியோர்களே தாய்மார்களே மோடி ஐயாவுக்காக பண்ணுங்க நான்கு மணி நேரம் இருந்துச்சு சாலையோரத்துல நம்முடைய சகோதர சகோதரிகள் கஷ்டப்பட்டு இருக்காங்க முதன் முதலாக பாரத பிரதமர் வந்துதான் என்னங்கம்மா கஷ்டம் உங்களுக்கு சுவநிதி வேண்டுமா நான் இருக்கின்றேன் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் சென்னையில எத்தனை சகோதர சகோதரிகள் சுவநிதி திட்டம் மூலமாக சாலையோர வியாபாரிகள் வட்டி இல்லாம பத்தாயிரம் ரூபாய் போய் பார்த்து இன்னும் அடிப்படையில் வீடு இல்லாத மக்கள் காங்கிரீட் வீடு இல்லை தமிழகத்துல ஆறு புள்ளி ஆறு சதவீத மக்கள் இந்தியாவுடைய மக்கள் தொகை தமிழகத்திற்கு வந்திருக்கக்கூடிய வீடு ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தவறு யாரு மேல இருக்குதுங்க கொடுப்பதற்கு மோடி இருந்தால் தடுப்பதற்கு திமுக இங்க இருக்கு ஆறு புள்ளி ஆறு சதவீதம் இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு எட்டு சதவீதம் ஒன்பது சதவீதம் வீடு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம் சென்னை பகுதியில தென் சென்னை பகுதியில காங்கிரீட் வீடு இல்லாம யார் இருந்தாலும் கூட அவர்களுக்கு காங்கிரீட் வீடு மோடி வீடு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் போது இவர்கள் தடுத்துக் கொண்டிருக்கின்றார் பயனாளிகள் லிஸ்டே கொடுக்கிறது இல்லைங்க வேண்டாம் அவர்களுக்கு முன்னேற்றம் வந்துட்டா மக்கள் யோசிச்சு ஓட்டு போட்டுருவாங்க முன்னேற்றம் வரக்கூடாது என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றார் அதனால் சகோதர சகோதரிகளே அருமையான வாய்ப்பு நமக்கு ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி சென்னை நகரத்தினுடைய தலையரத்தை மாற்றக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு சென்னைக்கு செய்யவே இல்லைன்னு ஒரு கும்பல் பார்த்தீங்கன்னா பொய் சொல்லி கொண்டு திருகின்றார்கள் சென்னைக்கு மோடி மோடியா எதுவுமே செய்யலை சென்னைக்கு மட்டுமே உங்களுக்கு தெரியும் விமான நிலையத்தினுடைய புதிய விமான நிலையத்திற்காக ஆயிரத்தி இருநூற்றி அறுபது கோடி மெட்ரோ ரயில் திட்டம் ஃபேஸ் ஒன் ப்ராஜெக்ட் ஒன்பதாயிரம் கோடி சென்னை பெங்களூரு விரைவு சாலை உட்பட முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு ஆண்டு தான் அடிக்கல் நாத்தினாங்க சமீபத்தில் இருபதாயிரம் சென்னைக்காக திட்டங்களை மதுரவாயில் மேம்பால பணிக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மோடியா கொடுத்தாங்க சென்னையிலிருந்து தொடங்கும் கிழக்கு கடற்கரை சாலை விரிவாக்க பணிகளுக்கு மூன்றாயிரம் கோடி கொடுத்தாங்க சென்னைக்கு மட்டுமே தமிழகத்தில் முத்ரா கடன் கொடுக்கப்பட்ட

ரேஷனத்தை உங்களிடம் கொடுப்பதற்கு பெருமை பீத்துவதற்கு நாங்கள் யார் ரேஷன் கடையில போய் ரேஷன் அரிசி வாங்கினீங்கன்னா மஞ்சப்பை அவங்களது அரிசி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதனால் சகோதர சகோதரிகளே மக்கள் தந்த இருபது நாள் நீங்க எடுத்து சொல்லணும் மக்களுக்கு எடுத்து சொல்லணும் பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கலையாமா பேரிடர் நிவாரண நிதி இருக்கக்கூடிய பணத்தை செலவு செய்யல எப்படிங்க ஸ்டாலின் எப்படி போனாங்க சும்மா டெல்லி இந்தி கூட்டணி மீட்டிங்க்கு போனாங்க போற போக்கில் பிரதமர்கிட்ட நேரம் கேட்டான் பிரதமர் எவ்வளவு பெரிய மனிதர் போற போக்கில் நேரம் கேட்கிறாரு அவருக்கும் நேரம் கொடுக்கிறார் பிரதமர் ரொம்ப நல்லவராக இருக்கிறார் அதுல போய் போற போக்கில் ஒரு முப்பதாயிரம் கோடி கொடுங்க எதுக்கு கேட்கிறாங்க எதுக்கு கேட்கறீங்க யாராச்சும் வந்து பார்த்தாங்க ஆனால் சகோதர சகோதரி நாம் யாருக்கும் எங்கேயும் கூட எந்த குறையும் வைக்கல எவ்வளவு பணம் தேவையோ வந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு நீங்க ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் இன்னும் பணம் இருக்கிறது தீரவில்லை ஆனால் கோபாலபுரத்தினுடைய கஜானாவை பணம் கொடுக்க சகோதர அதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அதற்காக இல்லை அதனால் நன்றாக புரிந்து கொண்டு எல்லா மக்கள்கிட்டையும் அடுத்த இருபது நாட்கள் நீங்க பேசி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வரலாறு காணாத விட்டு சிங்கார சென்னைன்னு சொல்லி சிங்கிங் சென்னை பண்ணி வச்சிருக்கிறான் சிங்கிங் சென்னை பாருங்க சென்னைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அண்ணன் சேகர் மக்களுக்கு வந்து கண்ணீரே வராதுங்களாமா வெள்ளமே வராதாமா கண்ணீர் வந்தா ஆனந்த கண்ணீர் தான் வருமா அண்ணன் சேகர்பாபா அவர்களுக்கு ஒரு பாட்டில் பன்னீர் சோடா வாங்கி அனுப்புறேன் தயவு செஞ்சு வாய கொப்பளிச்சு நீங்கள் சொன்ன நேரம் சொன்ன முகூர்த்தம் மக்கள் பத்து நாள் தண்ணியில தான் இருந்தான் தண்ணியிலேயே தான் மிதந்து கொண்டிருந்தார் சிங்கிங் சென்னையாக மாற்றிவிட்டு அண்ணன் சொல்றார் மழை வர்றதுக்கு முன்னாடி சதவீத பணிகளை முடித்து விட்டோம் வந்த நாலாயிரம் கோடி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முடித்திருந்தால் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கோடி செலவு பண்ணிருக்கிறான் மழை வந்த பிறகு சொல்லுகின்றார்கள் நாற்பத்தி இரண்டு சதவீதம் தான் பண்ணிருக்கும் அப்படி என்றால் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது கோடி மிச்சிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி என்னாச்சுங்க கூவத்தை சுத்தம் பண்ண மாதிரி கூவத்தை எப்படி சுத்தம் பண்ணாங்களோ இன்னைக்கு தமிழிசேகா வந்து கேள்வி கேட்பாங்க கூவத்தை பத்தி கேட்பாங்கன்னு புது மாடலு அடையார் ஆத்த சுத்தம் அப்பா கூவம் ஆத்த சுத்தப்படுத்தின இன்னைக்கு அடையாறு இந்தியால எங்கேயும் இல்லாத அநியாயம் போன ஆண்டு சுத்தப்படுத்துவதற்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி இந்த ஆண்டு சுத்தப்படுத்துவதற்கு மறுபடியும் ஆயிரத்தி ஐநூறு கோடி என்னங்க அடையாறு மொத்தமா மூவாயிரம் கோடி என்னதாங்க பண்றீங்க இத்தனை பொய்களை சொல்லி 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 இங்கே நடந்து கொண்டிருக்கின்றார் சகோதர சகோதரிகளே எனக்கு தமிழசேக்காவுடைய சொந்தக்காரங்கள் யார் நாம் மோடியினுடைய குடும்பம் ஸ்டாலின் ஐயாவுடைய சொந்தக்காரங்க யாரு ஜாஃபர் சாதிக் இந்த கஞ்சா புலக்கத்தை ஒரு தாயும் மன்னிக்க கூடாது தாய்மார்கள் நீங்க மன்னிக்க கூடாதுங்க மோடி ஐயா சென்னையில் உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க இந்த கஞ்சா புலக்கத்தை நாங்கள் பார்த்து

நீங்க வாங்குங்க பெரிய மாற்றத்தை கொடுங்க கூட்டணி கட்சி நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் பத்திரிகை தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி